அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகூர்முகு. நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரயே சச்சித் சுக ஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சன்னியும் சன்னிங்கிரியம். பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் போர் முறையானது குருஷேத்திரத்தில் மிக மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. துரியோதனன் மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தான். ஏனென்றால் பெரிய பெரிய படைகள் அவன் பக்கம், பெரிய பெரிய வில்லாளிகள் எல்லாம் அவன் பக்கம். எனவே எனக்கு வெற்றி உறுதி, நான் சக்கரவர்த்தி ஆவதும் உறுதி என்று சொல்லி அவன் கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். ஆனால் பகவான் எங்கிருக்கின்றானோ அங்கேதான் வெற்றி இருக்கும் என்பதை பற்றி அவன் அறியவில்லை. எனவே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுடைய படைகள் அழிக்கப்பட்டு வந்தன. துரியோதனன் கதி கலங்கி போனான். அவன் கடைசியாக ரொம்ப வேதனைப்பட்டது எதுன்னு சொன்னால், அவனுடைய குருநாதர் துரோணாச்சாரியாருடைய அழிவு. துரோணாச்சாரியாருக்கு மரணம் என்பதே கிடையாது என்று துரியோதனன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் அதுவும் அங்கு சம்பவித்து விட்டது. அவர் யோக நிலையிலிருந்து தன்னுடைய ஆத்மாவை துறந்து விட்டார். அதே நேரத்தில் திருஷ்டத்யும்னன் அவருடைய கழுத்தை வெட்டி விட்டார். எப்படியோ கிருஷ்ண பகவான் வகுத்த ஒரு திட்டத்தின் பேரில் துரோணாச்சாரியார் கொல்லப்பட்டார். இது அஸ்வத்தாமனை நிலைகுலையே செய்து விட்டது.
மிக மிக வேதனை அடைந்து விட்டான். என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. தன்னுடைய தந்தையினுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்த பஞ்ச பாண்டவர்களை கொன்றே தீர்வேன் என்று சொல்லி கங்கணம் கொட்டி கொண்டிருந்தார். அப்படி அவன் சொல்லி கொண்டிருந்தது துரியோதனனுக்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. ஏனென்றால் அஸ்வத்தாமன் மிகப்பெரிய வீரன். அர்ஜுனனுக்கு அடுத்தபடியாக அஸ்வத்தாமனுக்கு அனைத்து கலைகளையும் சொல்லி கொடுத்திருந்தார் குருநாதர். இன்னும் என்னவென்றால் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகப்படுத்த கூட சொல்லி கொடுத்திருந்தார். இந்த மாதிரி அவனுக்கு எல்லா கலைகளையும் சொல்லி கொடுத்தது ஒரு காரணம், அவனுக்கு தந்தையை இழந்தது மற்றொரு காரணம். கர்வத்துடன் மிகுந்த வேதனையுடன் அவன் போர்க்களத்தில் குதித்தான். எப்படி ஒரு அடிபட்ட யானையானது அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்குமோ, அடிபட்ட ஒரு புலி எப்படி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்குமோ, அதுபோல பழி வாங்க துடித்து கொண்டிருந்தான் அவன். அந்த வேளையில் அர்ஜுனனுக்கு நேராக நிற்காமல் முதன் முதலாக திரஷ்டத்தும்மனை பழிவாங்க வேண்டும் என்று சொல்லி அவன் மீது அம்பு கணைகளை விட்டு கொண்டிருந்தார், திவ்ய அஸ்திரங்களை வீசி கொண்டிருந்தார். நிலைமையை புரிந்து கொண்ட கிருஷ்ண பகவான் நேராக தேரை, அர்ஜுனனுடைய தேரை அங்கு நோக்கி செலுத்தினார். அர்ஜுனன் இப்பொழுது அஸ்வத்தாமனை நோக்கி பேசினார். அஸ்வத்தாமா, உனக்கு இணையான வீரன் இல்லை என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். மற்றும் உன்னுடைய கோபத்திற்கு இன்னொரு காரணமும் இருக்கின்றது. உன்னுடைய தந்தையார் அழிவுக்கு நாங்கள் காரணம் என்று நினைக்கின்றாய் நீ. ஆனால் நீ வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறை செய்தவன். ஏனென்றால் நீ திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் தான் உனக்கு உலகம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவர்களுடைய வெற்றிக்காகத்தான் பாடுபடுகின்றாய். நீ குருபுத்திரன், நீ நடுவு நிலைமையில் இருந்திருக்க வேண்டும். அதை தவிர்த்து கொண்டு நீ இந்த மாதிரி செய்து கொண்டிருக்கின்றாய். பாண்டுவனுடைய புத்திரர்களாகிய எங்களை நீ ஒதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்றாய். எங்களை கொன்று குவிக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். எனவே நீ உன்னுடைய நோக்கம் எங்களை அழிப்பது, பஞ்சபாண்டவர்களை அழிப்பது. எனவே திரஷ்டத்தும்மனை விட்டுவிடு, என் மீது நீ நேரடியாக மோதலாம் என்று சொன்னான். உடனடியாக மிகப்பெரிய வீரனான அஸ்வத்தாமன் அர்ஜுனனுடைய அறைகூவலை ஏற்றுக்கொண்டு அவனோடு போரிட்டான். அர்ஜுனனுடன் சாதாரண அஸ்திரங்களால் போரிட முடியாது என்பது அவனுக்கு தெரியும்.
எனவே திவ்ய அஸ்திரங்களை எல்லாம் வீசத் தொடங்கினான். அர்ஜுனனை மட்டும் அழிப்பது அவனுடைய குறிக்கோளாக இருக்காமல் படைகள் முழுவதையுமே துவம்சம் செய்ய வேண்டும் என்ற கோணத்தில் அந்த அஸ்திரங்களை, தெய்வீக அஸ்திரங்களை எல்லாம் பிரயோஜனப்படுத்தினான். தன்னுடைய தந்தையார் சில கட்டுப்பாடுகளை விதித்திருந்தார். தெய்வீக அஸ்திரங்களை அனுப்பும் போது எதிரியை மட்டும்தான் தாக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் அப்பாவி வீரர்களையும் இவன் அழிப்பதற்காக மந்திரங்களை சொல்லி ஏவி விட்டார். நிலைமையை புரிந்து கொண்டான் அர்ஜுனன். அவன் என்ன செய்தான் என்றால், திவ்ய அஸ்திரங்களை இயக்குவது என்பது அர்ஜுனனுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. அவன் அங்கு அஸ்வத்தாமன் எப்படிப்பட்ட அஸ்திரங்களை அனுப்பினானோ அந்த அஸ்திரத்துக்கு பதில் அஸ்திரங்களை இவன் அனுப்பத் தொடங்கினான். ஏனென்றால் இவன் தேவலோகத்தில் சென்று அங்கு பயிற்சி பெற்றவன். எனவே அதை தடுப்பதற்கு அவனால் ஒன்றும், அதாவது அவன் திணறவில்லை. எல்லாவற்றையும் நொறுக்கி தள்ள, நான் வீரர்களை காக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று சொல்லி ஒருவரை கூட அந்த அஸ்திரங்கள் கொல்லாமல் பழி வாங்காமல் அவன் பாதுகாத்து கொண்டிருந்தான். பார்த்து கொண்டே இருந்தான் துரியோதனன். என்ன ஆச்சரியம், இவன் எந்த அஸ்திரத்தை அனுப்பினாலும் அவன் அதை தடுத்து விடுகின்றானே என்று சொல்லி அஸ்வத்தாமனை அணுகி, அஸ்வத்தாமா, இன்னும் பொறுமையோடு இருக்காதே, நீ நாராயண அஸ்திரத்தை அனுப்ப வல்லவன், பிரம்மாஸ்திரத்தை அனுப்ப வல்லவன், இவைகளை பிரயோகப்படுத்து, நமக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் நீ இப்படி செய் என்று சொல்லி உடனடியாக அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை வரவழைக்க முயற்சி செய்தான். அந்த நாராயண அஸ்திரத்தை வரவழைப்பதற்கான மந்திர ஜபத்தை அவன் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தான். அந்த அஸ்திரம் அவன் முன்பு வந்தது. திவ்ய அஸ்திரமான நாராயண அஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு அனைவரையும் அழிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டளையை பிறப்பித்துக் கொண்டு அங்கு அனுப்பிவிட்டான். அந்த அஸ்திரமானது பாய்ந்து சென்று கொண்டிருந்தது. பாய்ந்து சென்ற வேகத்தை யாராலும் சொல்ல முடியாது. நாராயணனும் நாராயணனுடைய அஸ்திரமும் ஒன்று. ஏனென்றால் அவன் காக்கும் கடவுள். அந்த திவ்ய அஸ்திரம் வந்தவுடனே அர்ஜுனன் திணறினான், என்ன செய்வது என்று தெரியாமல். கிருஷ்ணன் சிரித்து கொண்டே சொன்னான், கவலைப்படாதே, உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய காண்டிபத்தை கீழே போடு, சகல ஆயுதங்களையும் கீழே போடு, எல்லாரும் எல்லா ஆயுதங்களையும் கீழே போடுங்கள் என்று சொல்லி சொன்னான். அந்த நேரத்தில் எல்லோரும் போட்டுக்கொண்டார்கள். கீழே விழுந்து வணங்குங்கள், சாஷ்டாங்கமாக சரணடைந்து விடுங்கள் அந்த அஸ்திரத்திற்கு என்று சொல்லி சொன்னான். எல்லோரும் கீழே விழுந்து, அர்ஜுனன் விழுந்ததை பார்த்து அனைவரும் விழுந்து வணக்கம் செலுத்தினார்கள். பீமன் மட்டும் வணக்கம் செலுத்தவில்லை. கிருஷ்ணன் நேரடியாக அங்கே சென்று அவனை திட்டினார். உடனடியாக நீ கீழே விழுந்து வணங்கிவிடு என்று சொல்லி. அவனுக்கு ஒரு பழக்கம் உண்டு, கிருஷ்ணன் என்ன சொன்னாலும் கேட்டு விடுவான். எனவே அவனும் அங்கே கீழே விழுந்து அதை வணங்கினான். நாராயண அஸ்திரம் அவர்களை அழிப்பதற்கு பதிலாக அப்படியே அது மறைந்து விட்டது. அஸ்வத்தாமனுக்கு அதிர்ச்சி என்பது தாங்க முடியவில்லை. என்ன இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி. இதை பார்த்த துரியோதனன் ஒரு கணம் திகைத்து நின்றார். கௌரவ படைகள் அனைத்தும் திகைத்து விட்டன. அதாவது நாராயணனும் நாராயண அஸ்திரமும் ஒன்று, அதை ஏவி விட்டால் அது வேலையை முடித்து கொண்டு வரும். ஆனால் கிருஷ்ணன் செய்த சூழ்ச்சியால் அனைவரும் பாதுகாக்கப்பட்டனர். நாராயண அஸ்திரம் எங்கிருந்து வந்ததோ அங்கிருந்து அது மறைந்து விட்டது. இப்பொழுது அஸ்வத்தாமன் நிலை குலைந்து நின்று கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் துரியோதனன் ஓடிச் சென்றான் அஸ்வத்தாமனிடம். என்ன அஸ்வத்தாமா இந்த மாதிரி நடந்து விட்டதே என்று. அவன் சொன்னான், நண்பனே எனக்கு தெரியவில்லை, ஏன் அப்படி ஆகிவிட்டது என்பதை தெரியவில்லை என்று சொல்லி அவன் கதிகலங்கினான். அப்பொழுது துரியோதனன் மற்றொரு முறை சொன்னான், கவலைப்படாமல் நீ மற்றொரு முறை நாராயணாஸ்திரத்தை வருவித்து அனுப்பு என்று சொல்லி. அப்பொழுது அஸ்வத்தாமன் சொன்னான், இந்த திவ்ய அஸ்திரத்தை எனக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய என்னுடைய தந்தையார் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அவர் என்ன சொன்னார் என்றால், இந்த அஸ்திரம் ஒரு முறைதான் பயன்படுத்தப்பட வேண்டும் எதிரிகளை நோக்கி. மறுமுறை அந்த அஸ்திரத்தை வரவழைத்து பயன்படுத்தினால் அது யார் பயன்படுத்துகின்றார்களோ அவர்களை அழித்துவிடும் என்று சொன்னான். துரியோதனன் கதிகலங்கி போனான். அன்றைய போர் அப்படியே முடிந்து விட்டது. இப்பொழுது இவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. மீண்டும் கொஞ்ச நேரம் அவன் முயற்சி செய்து பார்த்தான். அர்ஜுனனிடம் தோற்று விட்டான். அர்ஜுனனுடைய அஸ்திரத்திற்கு அவனால் ஈடு கொடுக்க முடியவில்லை. பின்வாங்கி ஓடிக்கொண்டு தப்பித்தால் போதும் என்று போர்க்களத்தை விட்டு சென்றான். அன்றைய தினம் போரானது முடிவுற்றது. இவன் சென்றவன் மிகுந்த வருத்தத்தோடு ஒரு மலை உச்சியில் ஏறி உட்கார்ந்து கொண்டு, ஏன் இப்படியெல்லாம் ஆகிவிட்டது? சரி, நாராயண அஸ்திரம் அழித்திருக்க வேண்டியதுதானே பகைவர்களை, ஏன் அழிக்கவில்லை என்றெல்லாம் குழம்பி போய் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தான். அந்த சமயத்தில் அவனுக்கு முன்பாக வியாச பகவான் தோன்றினான். தோன்றின உடனே இவன் இரண்டு கைகளாலும் வணங்கி அவருடைய பாதத்தில் விழுந்து அவருடைய ஆசீர்வாதத்தை முதலில் வேண்டி, அடுத்ததாக அவன் கேட்டான், ஐயனே, என் அப்பனே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடந்து விட்டது. நாராயண அஸ்திரத்தை போன்ற ஒரு திவ்ய அஸ்திரத்தை நான் பயன்படுத்தியதில்லை, அதை பயன்படுத்தினேன். ஆனால் எதிரிகள் அழிவதற்கு பதிலாக எதிரிகளை அந்த அஸ்திரம் ஒன்றும் செய்யவில்லை. அதற்கு காரணம் ஏது என்பதை தாங்கள் கூறி அருள வேண்டும் என்று சொல்லி கேட்டார். வியாச பகவான் சிரித்து கொண்டே சொன்னார், அஸ்வத்தாமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியாது. ஏனென்றால் நாராயணனும் நாராயண அஸ்திரமும் ஒன்று. நாராயணனை அழிக்க நினைப்பவர்களை அது பல மடங்காக பெருகி அதனுடைய ஆற்றல் பல மடங்காக பெருங்கி யார் அழிக்கச் சென்றார்களோ அவர்களை அழித்து விடும். அப்படித்தான் நாராயணன் அசுரர்களை எல்லாம் அழித்தார். இப்பொழுது யார் பணிகின்றார்களோ அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை அளிக்கும். அதனால நாராயணனும் நாராயணாஸ்திரமும் ஒன்று. இந்த விஷயத்தை வேறு யாருக்கும் தெரியாது, அர்ஜுனனுக்கு கூட தெரியாது. தேரோட்டியாக இருந்த கிருஷ்ண பகவானுக்கு தெரிந்தது. அதனால் அவர் என்ன சொன்னார், அனைவரையும் வணங்க சொன்னார். எப்பொழுது எதிரியானவன் தன்னை பணிந்து விட்டானோ அப்பொழுது அந்த அஸ்திரத்துக்கு வேலை இல்லை, அஸ்திரங்கள் மறைந்து விடும். இதுதான் அங்க உள்ளது விஷயம், நீ வருத்தப்படாதே. இரண்டாவதாக அஸ்வத்தாமா, உனக்கு ஒன்று சொல்லுகின்றேன். உன்னுடைய தந்தை இறந்து விட்டார் என்பதற்காகத்தானே நீ இந்த அஸ்திரங்களை எல்லாம் பயன்படுத்தினாய். உன்னுடைய தந்தை சொர்க்கலோகத்தில் சௌக்கியமாக இருக்கின்றார், சொர்க்கலோகம் சென்று விட்டார். எப்பொழுது அந்த உடலை உகுத்து விட்டு அவர் சொர்க்கம் அடைந்து விட்டாரோ அப்பொழுது உனக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனவே நீ அவரை பற்றி வருத்தப்படுவதற்கு எதுவும் இல்லை. உடலுடன் இருக்கும் வரை தான் நமக்கு அந்த இதெல்லாம். ஆனால் உடலை விட்டு அவர் போய்விட்டால் அவர் ஒரு நினைவு தான். நம்ம முன்னோர்களை நினைத்து கொள்ள வேண்டும். ஆனால் அதற்காக பழி வாங்கக்கூடாது. அவர் இருக்கக்கூடிய இடம் சொர்க்கம். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய உன்னுடைய தந்தையார் கூட அதை விரும்ப மாட்டார். நீ இந்த மாதிரி பண்ணுவதை விரும்ப மாட்டார். எனவே வருத்தப்படாதே. மூன்றாவதாக மற்றொன்றை சொல்லுகின்றேன். பகவான் திருமால், அதாவது நாராயணன், இந்த அசுரர்களை அழிப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவர் இங்கே அவதரித்திருக்கின்றார். அவர்தான் கிருஷ்ணன். அவருடன் அவதாரம் செய்தவன் தான் அர்ஜுனன். அர்ஜுனன் நரன், பகவான் நாராயணன். இவர்கள் இந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பல தலைமுறைகள் அவர்கள் தவம் செய்தவர்கள்.
எனவே அவர்களுடைய ஆற்றல் மிகுந்த அதிகமானது. அதனால கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. இப்பொழுது நீ சென்று ஓய்வெடுத்துக்கொள் என்று ஆறுதல் சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார். இவன் ரொம்ப நொந்து போய் இப்படி ஆகிவிட்டதே என்று சொல்லி அவன் வருத்தப்பட்டு கொண்டு பாசறைக்கு திரும்பினான். அங்கே துரியோதனன் இரவு நேரம் இவன் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். பெரிய பெரிய போர் தலைவர்களெல்லாம் அங்கு ஒன்று சேர்ந்து நின்றார்கள். சாகாமல் எஞ்சி நின்ற அரசர்களெல்லாம் அங்கு ஒன்று கூடினார்கள். கூடிக்கொண்டு அந்த அடுத்த நாள் என்ன செய்வது என்பதற்காக ஒரு பெரிய கூட்டத்தை போட்டார். அந்த கூட்டத்திற்கு தலைவனாக அஸ்வத்தாமன் இருந்தான். எல்லோரும் நாளைய தினம் நடக்கக்கூடிய போருக்கு சேனாதிபதியாக யாரை நியமிக்கலாம்? ஏனென்றால் ஏற்கனவே இருந்த சேனாதிபதியான குருநாதர் துரோணாச்சாரியார் இறந்து விட்டார். அவரை போன்று ஒருவர் நமக்கு வேண்டும். துரியோதனன் சொன்னான், எனக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏனென்றால் தெய்வீக தன்மையுடைய என்னுடைய தாத்தா பீஷ்மர் அவரே அர்ஜுனன் வீழ்த்தி விட்டான். இரண்டாவதாக துரோணாச்சாரியார் இவரை வீழ்த்து விட்டார்கள். அவருக்கு முன்பு மிகப்பெரிய வீரனான என்னுடைய மைத்துனன் ஜெயத்ரதனை வீழ்த்தி விட்டார். என்னுடைய கைகள் வெட்டப்பட்டது போன்ற ஒரு நிலையில் நான் இருக்கின்றேன். அதனால நாளைக்கு யார் தலைமை தாங்குவது என்பதை குறித்து நீங்கள் தான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னார். அங்கே இருந்தவர்கள் சற்று நேரம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களாக சொன்னார்கள். ஆனால் அந்த பெரிய படைக்கு தளபதியாக தகுதி வாய்ந்த ஒருத்தரைத்தான் நியமிக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அஸ்வத்தாமன் ஒரு அருமையான யோசனையை சொன்னான். இந்த துரியோதனா, நான் சொல்வதை கேட்டுக்கொள். நான் சொல்வதை கேட்டால் உனக்கு வெற்றி கட்டாயம் கிடைக்கும். ஏனென்றால் மண்ணுலகில் அர்ஜுனனுக்கு நிகரான மிகப்பெரிய ஒரு வீரன் கர்ணன். அவனை அழிப்பது என்பது சுலபமாக செய்ய முடியாது. அப்படிப்பட்ட கர்ணனை நாளைய தினம் சேனாதிபதியாக நீங்கள் நியமியுங்கள் என்று சொன்னார். உடனடியாக எல்லா அரசர்களும் அதை சம்மதித்து விட்டார்கள். எல்லா தலைவர்களும் அவரை தலைவனாக்க ஏற்றுக்கொண்டார். கர்ணனின் வரவழைக்கப்பட்டான். அவனிடம் அந்த விஷயத்தை சொன்னார்கள். அப்பொழுது அவனும் சம்மதித்து கொண்டான். ஏனென்றால் அவன் சொல்லியிருந்தான், பீஷ்மாச்சாரியார் மற்றும் துரோணாச்சாரியார் இவர்கள் களத்தில் இருக்கும்போது நான் பெரிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில்லை என்று அவன் வாசியுடன் சொல்லியிருந்தான்.
அவர்கள்தான் அழிந்த பிறகு துரோணாச்சாரியாருடைய மகனே தன்னை தேர்ந்தெடுக்க சொன்னதோட அவருக்கு ரொம்ப சந்தோஷம். உடனடியாக அவன் சொன்னான், நான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்றேன் நண்பா, கவலைப்படாதே, நாளைய தினம் கட்டாயம் உனக்கு நான் வெற்றியை தேடித் தருவேன், கவலைப்படாதே என்று சொன்னான். அடுத்ததாக அங்கே நடந்த சபை கலைக்கப்பட்டது. அவரவர் பாசறைக்கு சென்றனர். கர்ணன் சரியாக தூங்கவே இல்லை. இரவு வேளை அவன் நினைத்து பார்த்தான், நான் அர்ஜுனனை அழிப்பதற்கு என்று வைத்திருந்த ஒரு சக்தி ஆயுதம் அதையும் இழந்து விட்டேன். கடோர்கஜனை அழிக்க பயன்படுத்தி அதையும் இழந்து விட்டேன். என்னுடைய உடம்பில் இருந்த கவச குண்டலங்கள் இந்திரனால் பெறப்பட்டது. அவன் அதை வாங்கிட்டு போயிட்டான். அதனால நான் ஒரே ஒரு தர்மத்திற்காக தான் துரியோதனன் கூட இருக்கின்றேன். அது செஞ்சோற்று கடன். அவன் என் நண்பன், அவனுக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். அந்த வார்த்தைக்காக அதை காப்பாற்றுவதற்காக நாளைய தினம் என்னுடைய உயிரை நான் விடப் போகின்றேன் என்று அவன் முடிவெடுத்தான். குழம்பிக் கொண்டே இருந்தான். தூக்கமே வரவில்லை. எந்திரித்து அப்படியே நடந்து சென்று துரியோதனன் பாசறைக்கு சென்றான். அங்கே அவன் காத்து கொண்டிருந்தான் கர்ணனுடைய வருகை. அவனும் தூங்கவில்லை. அவனும் மிகுந்த வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். அந்த வேளையில் கர்ணன் அங்கே சென்று, துரியோதனா, நிச்சயமாக நாளைய தினம் நான் உனக்கு வெற்றியை தேடித்தர முடியும். நான் சொல்வது போல் நீ செய்ய வேண்டும் என்று சொல். என்ன செய்ய வேண்டும் சொல் என்று அவன் கேட்டான். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருப்பது யார்? கண்ணன், கிருஷ்ணன். அதுதான் அந்த பக்கம் வெற்றியை தேடித் தருகின்றது. இந்த பக்கம் நீ சல்லியனை எனக்கு தேரோட்டியாக போட வேண்டும், வர அனுமதிக்க வேண்டும், சல்லியனிடம் சொல்லி அவனை தேரோட்டியாக பொறுப்பேற்க செய்ய வேண்டும் என்று சொன்னான். துரியோதனனுக்கு தூக்கி வாரி போட்டான். பஞ்சபாண்டவர்களினுடைய தாய் மாமனாக சல்லியன் இருந்தாலும் துரியோதனன் வணங்கி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இவன் துரியோதனன் பக்கத்திலிருந்து போர் செய்து கொண்டிருக்கின்றான். கர்ணனோ ஒரு தேரோட்டியினுடைய மகன். அப்படிப்பட்ட தேரோட்டியினுடைய மகனுக்கு இவன் தேரோட்டுவதற்கு சம்மதிப்பானா? இவனே ஒரு சக்கரவர்த்திக்கு இணையான தன்மை கொண்டவன் சல்லியன் மகாராஜா. அப்படிப்பட்ட ஒருவனை எப்படி செய்வது என்று யோசித்து கொண்டே இருந்தான். கர்ணன் சொன்னான், நீ யோசிக்காதே, நாளைய தினம் இது நடந்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும், இல்லையேல் சிரமம் என்று. ஆனால் துரியோதனன் என்ன செய்வான் என்றால், சில வகையான பேச்சுக்களை நயமாக பேசக்கூடிய தன்மை கொண்டவன். ஏனென்றால் இந்த இந்த மாதிரிப்பட்ட பயிற்சியெல்லாம் அவன் சகுனியிடமிருந்து பெற்றிருந்தான். நயமாக பேசக்கூடிய ஒரு தன்மை. நேராக இவன் அதிகாலை விடிவது வரை பொறுத்திருந்தான். விடிந்தவுடன் சல்லியன் பாசறைக்கு சென்றான். சென்று சல்லியனுடைய காலில் விழுந்து வணங்கினான். இரண்டு காலையும் கெட்டியாக பிடித்து கொண்டான். அப்பொழுது சல்லியன் கேட்டான், துரியோதனா, நான் உன் பக்கத்துல தானே இருக்கிறேன், இதை விட நான் வேற என்ன உனக்கு செய்ய முடியும் என்று. அது அல்ல, நாளைய தினம் சேனாதிபதியாக கர்ணன் இருக்கின்றான். அவன் சொன்னான், சரி சந்தோஷம், அது மட்டுமல்ல அவருக்கு நீ தேரோட்டியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டது மட்டுமல்லாமல் இரண்டாம் முறையாக காலில் வீழ்ந்து வணங்கி கேட்டுக்கொண்டான். சல்லியனுக்கு கோபம் வந்து விட்டது. என்ன சொல்லுகின்றாய், ஒரு தேரோட்டியினுடைய மகன் அவன், குலம் தெரியாதவன், குலத்தில் தாழ்ந்தவன், அப்படிப்பட்டவனுக்கு நான் எப்படி தேரோட்டுவது? துரியோதனா, நீ புத்தி பேதலித்தா பேசுகின்றாய் என்று கேட்டான். இல்லை ஐயனே, நான் என்னுடைய சொந்த அறிவில்தான் பேசி கொண்டிருக்கின்றேன், புத்தி ஒன்றும் எனக்கு பேதலித்து போகவில்லை. எப்படி கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருந்து வழி நடத்துகின்றாரோ அதே போன்று அப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்ட கிருஷ்ண பகவானுக்கு நிகரான ஆற்றலுடைய ஒருவர் தான் எங்களுக்கு தேவை. கர்ணனுக்காக தாங்கள் ஓட்ட வேண்டும், தேரை ஓட்ட வேண்டும் என்று நான் கேட்கவில்லை. கிருஷ்ண பகவானுக்கு தகுந்தவாறு ஆற்றலுடைய ஒரு மனிதர் தாங்கள் தான். இதில் தான் அந்த துரியோதனுடைய அந்த வாக்கினுடைய சாமர்த்தியம் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒருவர் வேறு யாரையும் நான் கண்டறிய முடியாது. இது நானே எடுத்த முடிவு. எனவே கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு தேரோட்டி வெற்றியை தேடித் தருவது போல நீங்க கர்ணனுக்கு தேரோட்டி எங்களுக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்று சொன்னான். இப்படி அவன் பணிவாக பேசியதும் சல்லியனுக்கு ரொம்ப சந்தோஷமானது. என்னை கிருஷ்ணனுக்கு இணையாக சொல்லிவிட்டாரே, கிருஷ்ணனுக்கு சமமான சக்தி உடையவன் நான் என்று சொல்லிவிடு. இப்படித்தான் மனிதர்கள் யாராவது ஏதாவது ஒன்றை சொல்லி தூக்கி விடும்போது எங்கேயோ நிற்பது போன்று நின்று கொண்டு கடைசி கீழே விழுந்து அடிபட்டு போய்விடுவார். அதே நிலைமை தான் சல்லியனுக்கும். சல்லியன் சொன்னா, ஆகா, அப்படி என்றால் சரி, நீ கிருஷ்ணனுக்கு சமமாக என்னை பேசிவிட்டாய், உண்மையில் என்னுடைய வீரம் பற்றி உனக்கு தெரிந்திருக்கின்றது, எனவே நான் தேரோட்டுவதற்கு சம்மதிக்கின்றேன் என்று சொல்லு. துரியோதனா, மற்றொன்றை கேட்டுக்கொள். தேர் ஓட்டுவதில் வேற ஒன்றும் இல்லை, ஆனால் அவன் என்னை பற்றி எதுவுமே பேசக்கூடாது. கர்ணன் தேவையில்லாமல் ஏதாவது பேசினா நான் தேரை விட்டுட்டு போயிடுவேன். நாம் சொல்லக்கூடிய வகையில் அவன் கேட்க வேண்டும். துரியோதனன் சொன்னான், ஐயா நீங்கள் தேரோட்டியாக இருக்கும்போது தேரில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லுவதைப்படி தானே நம்ம செய்ய வேண்டும், அதுதானே தேவை. ஒரு விதத்தில் அவன் சம்மதித்தான். சரி, எப்படியோ ஆகட்டும் என்று சொல்லி. அப்பொழுது சல்லியன் சொன்னான், கர்ணனால் வெற்றி தேடி கொடுக்க முடியவில்லை என்றாலும் நான் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணனையும் அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அர்ஜுனனையும் அழிப்பேன், இல்லை என்றால் நான் இந்த போரில் உயிர் துறப்பேன் என்றும் அவன் வாக்கை கொடுத்தான். இப்படியெல்லாம் நயமாக துரியோதனன் நடந்து கொண்டு அவனை வழிக்கு கொண்டு வந்தார்கள். இப்போது அடுத்த நாளாக, அதாவது 16வது நாள் போர் துவங்கப் போகின்றது. அந்த போருக்கு கர்ணன்தான் தலைவன் என்று சொன்ன உடனே கௌரவர் படைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே சமயத்தில் பாண்டவர் படைக்கு கொஞ்சம் மன கவலை. ஏனென்றால் கர்ணன் மாவீரன், அவன் நின்றாலே ஒரு பெரிய சூரிய தேஜஸ். அப்படிப்பட்ட ஒருவனை எதிர்ப்பது என்பது ரொம்ப கடினமான காரியம் என்று பாண்டவர்கள் நினைக்கவில்லை, படையில் உள்ள பெரிய பெரிய வீரர்களெல்லாம் நினைத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் அந்த போரானது சென்று கொண்டிருந்தது. இனி 16வது நாள் நிகழ்ச்சி எப்படி என்பதை நாம் இனி வரக்கூடிய நாளில் சந்திக்கலாம், கூறலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.